உயிர் தமிழுக்கு அது எடுத்தது மொக்கப்படும். என்னென்னா ஷோ பிரேக்.
பத்திரிகைக்காரங்களாம் அமைதியாக இருக்காங்க, உங்களுக்கு மைக் இருக்குங்கிறதுக்காக வெண்ணைகளா பொன்னைகளான்னு நான் நீங்கள் பேசுகிற மாதிரி நானும் பேசவா? அல்லாஹ் அமீரை மன்னிப்பாயாக. ஒரு முழு பொய்யை சொல்லிக்கிட்டே இருக்கார். ஆனால் நிச்சயமாக இந்த ஜாபர் சாதிக் விஷயத்தில் கண்டிப்பாக இவர் வந்து விசாரணைக்கு உட்படுவார். 2 டீ ஷாப்பு அவரை வச்சு நடத்திருக்கீங்க, அவருடைய தொழில் பார்ட்னராக இருந்திருக்கீங்க. அது யார் பணம்? கடத்தல் பணம். இறைவன் மிகப்பெரியவன். அவர் தனக்கு காசுக்கு வரலன்ட்டு போராட்டம் நடத்தியிருந்தார்.
ஓ ஆ
தனக்கு சம்பளம் பாக்கிவி, எனக்கு சூர்யா பணம் தரணும், சிவகுமார் பணம் தரணும், ஞானவேல்ராஜா பணம் தரணும், இதுக்காக தான் போராட்டம் பண்ணார்.
ம் ஆ ஆ
பூனை கண்ணை மூட்டிட்டுனா உலகமே இருண்டு போகுமா?
போகாது.
அமீர் அப்படி தான் நினைக்கிறார்.
வணக்கம் நேயர்களே. சமீபத்தில் அமீர் பார்த்தீங்கன்னா யாரை பற்றி பேசினாலும் நாங்கள் சும்மா விட்டுருவோம். ஆனால் புரட்சி தலைவர் நம்ம எம்ஜிஆரை பற்றி பேசினா நாங்கள் சும்மா விட மாட்டோம். அதுவும் முக்கியமாக சார் வந்திருக்காரு, அவர் சும்மா விட மாட்டார். சார் வணக்கம் சார்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும்.
சார் ஆ ஆமாம்,
உயிர் தமிழுக்குன்னு படத்தை எடுத்து விட்டு உயிர் காதலிக்கு ஏன் தமிழுக்குன்னு பேர் வைக்கணும்?
ஆ அதுதானே
உயிர் காதலிக்கு முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு. அதுதான்
தலைப்பே படத்துக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்குது. இதில் முக்கியமான விஷயம், படத்தில் மக்கள் போராளி, சமூக போராளி அப்படின்ட்டு அமீர்னு போட்டிருக்கு.
ஆமாம். அது அவர் எந்த மக்களுக்கு சேவை பண்ணார், எந்த மக்களுக்கு போராடினார்?
அவர் தனக்கு காசுக்கு வரலன்ட்டு போராட்டம் நடத்திட்டு இருந்தார்.
ஓ ஆ
தனக்கு சம்பளம் பாக்கிவி, எனக்கு சூர்யா பணம் தரணும், சிவகுமார் பணம் தரணும், ஞானவேல்ராஜா பணம் தரணும், இதுக்காக தான் போராட்டம் பண்ணாரே தவிர
ம் ஆ ஆ அதான் அவர் போகிற இடத்துக்கு மக்கள் மேலே திணிச்சிட்டாரு.
அவ்வளோதான். முக்கியமான விஷயம், அவர் சமீபத்தில் ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, மக்கள் திலகம்னா சரி, ஆனால் புரட்சி தலைவர்னு சொன்னால் நான் ஏற்றுக்க மாட்டேன், அவர் என்ன புரட்சி பண்ணாருன்னு கேட்குறாரு.
ம் ம்
இது தமிழ்நாட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரியும் அவர் என்ன புரட்சி பண்ணாருன்னு. பூனை கண்ணை மூட்டிட்டுனா உலகமே இருண்டு போகுமா?
போகாது.
அமீர் அப்படி தான் நினைக்கிறார். அதாவது திமுக ஆட்சி, டாக்டர் கலைஞர் வலுவான தலைவர், என்ன பேரறிஞர் அண்ணாவுடனும் பெரியாருடனும் பணியாற்றியவர். அப்பேற்பட்ட திமுகவிலிருந்து விலகி 2 வருஷத்தில் முதலமைச்சரானார்.
மூணாறு
அதேமாதிரி அவர் அமெரிக்க ஆஸ்பத்திரியில் புரூக்ளினில் உயிரோடு இருக்காரா இல்லையானே தெரியாது. ஆனாலும் ஓட்டு போட்டாங்க தமிழக மக்கள்.
உலகத்திலேயே
ஃபோட்டோ காமிச்சு
ஓட்டு வாங்கின ஒரே ஆள் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர்.
எம்ஜிஆர் தான்.
அதே மாதிரி 67ல் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கும் காரணம் எம்ஆர் ராதா சுட்டது தான். அந்த கட்டோட எம்ஜிஆர் இப்படி போஸ்டர் அடித்தாங்க, ஜெயிச்சாங்க டிஎம்கே. அதை யாரும் மறுக்கவே முடியாது. இது ஒரு புரட்சி. அப்புறம் திமுக தோற்கடித்தது ஒரு புரட்சி. இன்னொரு புரட்சி, திமுக ரெண்டாவது இடத்துல இருந்தவர் நாவலர் நெடுஞ்செழியன். ஆனால் அவரை ஓவர்டேக் பண்ணி முதலமைச்சர் ஆகணுங்கிறதுக்காக புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை பக்கத்தில் வச்சுக்கிட்டார் கலைஞர். அதனால தான் அவர் வந்து முதலமைச்சர் ஆனார். இது ஒரு புரட்சி. இப்படியாக
இல்லை, இன்னொரு புரட்சி என்னென்னா சத்துணவு திட்டத்தை வந்து அவர் தான் கொண்டு வந்தார். ஏன்னா ஒரு படிக்கிற பசங்களுக்கு மதிய வேலை கண்டிப்பாக சாப்பிடணும்னு அந்த ஒரு எவ்வளோ பெரிய உன்னதமான புரட்சி இதுதான். மிக்க பெரிய புரட்சி இதுதான்.
அதாவது ஏழை மாணவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு வரல, பள்ளிக்கூடத்துக்கு வர வைக்கணும்னு நினைச்சார். காமராஜர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். அதை அதுக்கப்புறம் அண்ணா திமுக அரசில் ஒழிச்சிட்டாங்க.
ஒழிச்சிட்டாங்க.
அதை மறுபடியும் கொண்டு வந்து இன்றைக்கு பலர் இன்ஜினியர்கள், டாக்டர்கள், நீதிபதிகளாக இருக்காங்கன்னா அது காரணம் சத்துணவு தான்.
சத்துணவு திட்டம் தான்.
அவன் வீடு பள்ளிக்கூடத்துக்கு போனால் சோறு கிடைக்கும், அப்படியாவது போன்னு எல்லாரையும் விரட்டி விட்டாங்க.
ஆமாம், அப்படியே சாப்பாடை வந்து படிக்க வச்சு பெரிய ஆளானாங்க. இந்த மாதிரி பெரிய புரட்சியெல்லாம் பண்ணியிருக்காரு. அவரை பார்த்து இந்த கேள்வி கேட்டிருக்காரு அமீர்.
சரி, நீ ஒரு அரசியல்வாதி, நீ வந்து எம்ஜிஆர் அவனுக்கு பிடிக்காது, ரைட்டு. என் முட்டாள் அமீர், நீ வந்து உயிர் தமிழுக்கு படத்தில் புரட்சியில் எம்ஜிஆர் படத்தை வச்சுக்கிட்டு புரட்சி தலைவர்னு பாடி ஆடி டான்ஸ் ஆடுறிய, வெக்கமல்ல உனக்கு? அப்போ என்ன திங்கிற நீ? ஏப்பா எனக்கு புரட்சி தலைவர்னா பிடிக்காது, நான் புரட்சித்தலைவர்னு சொல்ல மாட்டேன், சொல்ல வேண்டியது தானே.
படத்துக்காக என்ன வேணாலும் மாற்றிக்கலாமா
ஆனால் அதே படத்தினுடைய தயாரிப்பாளரும் இயக்குனருமான ஆதம்பாவா புரட்சி தலைவர் புரட்சி தலைவர்னு திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருந்தார்.
சொல்லியிருந்தார். ஆமாம், நீங்கள் கேள்வி கேட்டீங்க. அப்போ அண்ணனே ஆமாண்ணே புரட்சி தலைவர் தான் சொன்னார் அவர்.
இப்போ அமீரை பொறுத்த வரைக்கும் ஒரு முழு பொய்யை சொல்லிக்கிட்டே இருக்கார். ஆனால் நிச்சயமாக இந்த ஜாபர் சாதிக் விஷயத்தில் கண்டிப்பாக இவர் வந்து விசாரணைக்கு உட்படுவார். ஏன்னா அவர் மேலே சார்ஜ் ஷீட் போட்டாச்சு, ஜாபர் சாதிக்கு மேலே சார்ஜ் ஷீட் போட்டாச்சு.
ம்.
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆப்கானிஸ்தான் உள்பட பல நாடுகளுக்கு நான் ஏற்றுமதி பண்ணேன், கடத்தல் பண்ணியிருக்கேன், இவங்களுக்கெல்லாம் நான் பணம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சார்ஜ் ஷீட்டில் சொல்லியிருக்காரு. அதில் இவரும் மாட்டுவார்.
இவர் வந்து ஏதோ இது நம்ம ப்ரெஸ் மீட்டுக்கு வந்து இந்த மாதிரி யூடியூப்லாம் வந்து என்னை அநியாயம் பண்ணுறாங்க, என் குடும்பத்துக்கெல்லாம் கெட்ட பேர், என் மன உளைச்சலுக்கு ஆள் என்னன்னு பக்கம் பக்கமாக டைலாக் அடிக்கிறாரு. ரொம்ப குற்றவாளியை கூட வச்சுருந்துக்கிற அதை சொல்கிறாங்க. இதில் என்ன தப்பு இருக்குது?
உண்மையை சொல்லுவதற்குத்தான் பத்திரிகையாளர்கள், யூடியூபர்கள் இருக்கிறார்கள். முதல்ல வந்து ஜனநாயகத்துடைய 4 கால்களில் ஒரு கால் வந்து பத்திரிகை மீடியா. பத்திரிகை மீடியா பொய் சொன்னால் ஆமாம் நீ பொய் சொல்கிறேன்னு சொல்லு, அதை விட்டுவிட்டு வெண்ணைகளா நாங்கள் திருப்பி கேட்டால் என்ன ஆகும்?
பத்திரிகைக்காரங்களாம் அமைதியாக இருக்காங்க, உங்களுக்கு மைக் இருக்குங்கிறதுக்காக வெண்ணைகளா புன்னைகளான்னு நான் இப்போ நீங்கள் பேசுகிற மாதிரி நானும் பேசவா? ஏங்க, நீங்கள் ஒரு தயாரிப்பாக நீங்கள் படம் ஜாபர் செய்து பணம் வாங்கிறீங்க, அது உங்கள் குடும்பத்தை பாதிச்சுன்னா அது உங்கள் தப்பு, எங்கள் தப்பு இல்லையே. சரி, நீங்கள் வந்து அவர் பணம் கொடுக்குறதோடு நிறுத்திக்கலாம். அதுக்கப்புறம் அவருடைய தொழிலெல்லாம் பார்ட்னராக இருந்திருக்கீங்க. 2 டீ ஷாப் நடத்தியிருக்கீங்க, அது ப்ரெஸ் மீட் நடத்தியிருக்கீங்க. என்னுடைய நண்பர் ஜாபர் சாதிக்கு சொன்னீங்களா இல்லையா?
வீடியோ ஆதாரமே இருக்குது.
அப்படி இருக்கும்போது 2 டீ ஷாப்பு அவரை வச்சு நடத்திருக்கீங்க. அவருடைய தொழில் பார்ட்னராக இருந்திருக்கீங்க. அது யார் பணம்? கடத்தல் பணம். இறைவன் மிகப்பெரியவன். இப்படி ஒரு படத்தை எடுத்துட்டு அந்த படத்துக்கு ஃபைனான்ஸ் பண்ணுறவர் கடத்தல் பேர்வழி. அந்த இறைவன் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களை மன்னிப்பாரா சொல்லுங்கள்? எல்லா படத்துலையும் இறைவன் மிகப்பெரியவன், இறைவன் மிகப்பெரியவன் சொல்கிறீங்களே, அப்புறம் எதுக்கு எம்ஜிஆர் படத்தை வச்சுக்கிட்டு பாட்டு டான்ஸ்லாம் ஆடுறீங்க?
ஃபஸ்ட்டு பாட்டே எம்ஜிஆர் வச்சு தான்.
அந்த படம் ஓரளவு பார்க்கக்கூடிய அளவில் இருந்ததுன்னா அந்த எம்ஜிஆர் பாண்டியனா வரும்போது உள்ள பெப்பு தான்.
ஆமாம்
இந்த எம்ஜிஆர் படங்கள் போட்டு, ஆனால் அதுலேயும் கேவலப்படுத்திட்டாங்க பாருங்க. எம்ஜிஆர் உருவம் படைத்தவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. நீ அந்த படத்தை, அந்த உயிர் தமிழுக்கு படத்தில் எம்ஜிஆர் மூஞ்சி கொண்ட ஒருத்தன் கூட இல்லை. ஏன் நாமக்கல் எம்ஜிஆர்னு ஒருத்தர் இருக்கார், அப்படியே டிட்டோ இந்த கோடு முதற்கொண்டு அவர் இருக்கும், அவரை பயன்படுத்திக்கலாம்ல.
ஆமாம் இருக்கு. ஆ
அப்போ அதுவும் எம்ஜிஆரை கேவலப்படுத்துவதற்கான சதித்திட்டமாங்கிறது தான் எங்களுடைய கேள்வி.
புரியுது.
சரி, ஒரு எம்ஜிஆர் ரசிகன் தேர்தலில் நிற்கணுங்கிறதுக்காக கட்சியில் போய் சேர்றான்.
ஏதோ ஹோட்டலில் போய் சாப்பிட்ற மாதிரி ஆகி போச்சு அது.
எம்ஜிஆருடைய எம்ஜிஆர் கொள்கை பிடிப்பு உள்ளவன் எப்படி அதை பண்ணுவான்? சரி, அதில் எவ்வளவு தில்லுமுல்கள் இருக்குது. முதல்ல கட்சியிலேருந்து இமான் அண்ணாச்சியை வேட்பாளராக போடுறாங்க.
அப்புறம் திருப்பி அவர் எடுத்து போடுங்கிறாரு.
ஆமாம், ஒரு எம்ஜிஆர் ரசிகங்கிறவன் மனசாட்சி இல்லாமல் அந்த பொண்ணுக்காக அவள் பக்கத்து வாழில் போட்டி,
அது பார்த்தோன்னே காதல், அது வேற.
ஏன் ஒரு வரி கதை, எதிர்கட்சி தலைவரே காதலிக்கும் ஆளுங்கட்சிக்காரர், இதுதான் தலைப்பு.
ஆளுங்கட்சிக்கார். ஆமாம்.
இதுக்காக உயிர் தமிழுக்குன்னு ஏன் வைக்கணும்?
உண்மையிலே அந்த தமிழெல்லாம் எவ்வளோ கொச்சப்படுத்துகிற எந்த படமும் கிடையாது நமக்கு தெரிஞ்சு.
முதல்ல அவருக்கு தமிழுங்கிற வார்த்தையே வராது.
ஓ
தமிழ் தமிழ் தான் சொல்லுவார். இடையினத்தை தான் பயப்படுத்துவார். ஏன்னா அமீருக்கு அப்படி உயிர் தமிழுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுங்க, சொல்ல முடியாது, தெரியாது.
சொல்ல முடியாது. ஆ
ஏன்னா அவருக்கு வந்து அப்படி பள்ளிக்கூடத்தில் அவர் படிக்கலை. சரி, ஆதம் பாபா உங்களை எவ்வளவு கேவலமாக பேசினார். சரி, அந்த படத்தினுடைய முதல் தலைப்பு என்ன தெரியுமா?
ஆமாம், உண்மை. ஆ நாற்காலி.
நாற்காலி.
ஆமாம்.
அது ஒரு 7 வருஷத்துக்கு மேலே தொடங்கின படம்.
ஆ
WZ துரை, அவர் இஸ்லாமியர், ஆனால் துரைன்னு பேரை மாற்றிக்கிட்டார்.
ம் ம்
அவர் தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ணவர்.
ரைட் பண்ணார்.
அந்த டைரக்டருக்கும் அமீருக்கும் ஆதம்பாவாவுக்கும் 3 பேருக்கும் ஒருவரால் சண்டை வந்துச்சு. அந்த கதாநாயகியால் 3 பேரும் சண்டை போட்டாங்க.
ஓ, புரிஞ்சுது புரியுது.
அதான் உண்மை. ஆமாம் ஆமாம்.
நீங்கள் ஒன்று சொன்னால் 100 புரிஞ்சுக்கணும். ஆ
அந்த சண்டையினால் துரை வெளியே போகிறாரு, ஆதம்பாவா டைரக்டர் ஆகிறார். அதுக்கப்புறம் பேரன்பு கொண்ட பெரியவரேன்னு பேர் வச்சாங்க.
ஆ
கடைசியில் இப்போது உயிர் தமிழுக்குன்னு பேர் வச்சிருக்கீங்க.
உயிர் தமிழுக்கு
அமீர் அவர்களே, உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், இந்த படம் இவ்வளவு காலதாமதமானதற்கும் இவ்வளவு அதிகப்படியான செலவுக்கும் நீங்கள் காரணமாக இல்லையா? இறைவன் மேலே பெரியவன், அல்லாஹ் மேலே சத்தியமாக இவ்வளவு நாள் தாமதத்துக்கு நான் இல்லை, அதிகமான செலவு வைக்கவும் நான் இல்லைன்னு சொல்லுங்க பார்ப்போம். நான் ஆதாரத்தோடு நிரூபிக்கிறேன். நீங்கள் என்னடான்னா பொங்கடா வெண்ணெய் இளாங்கிறீங்க. எந்த பத்திரிகைக்காரன் என்ன தப்பாக பேசிட்டாங்க? உண்மையை தானே பேசுனாங்க. கடத்தல் தொழிலில் ஈடுபட்டிருந்த ஜாபர் சேட்டு பணத்தில் படம் எடுத்தார்.
கூட பக்கத்தில் வச்சு தான் என்ன சொல்லுவாங்க. அது
நீங்கள் இப்போ என்னென்னா அவர் செஞ்ச தொழில் எனக்கு தெரியவே தெரியாது. ஆமாம், வாயில் விரலை கொடுத்தா கடிக்க தெரியாது. சின்ன பிள்ளையா நீங்கள்? ஏங்க, ஒரு ஃபைனான்சியரு அவர் என்ன தொழில் பண்ணுறாருங்கிறதே பத்திரிகை சினிமாக்காரங்களுக்கு தெரியும். ஆக ஜாபர் சேட்டு என்ன வியாபாரம் பண்ணுறாருன்னு தெரியாமையா அவர்கிட்டருந்து கோடிக்கணக்கான பணத்தை வாங்கினீங்க?
வாங்க நீங்கள் கரெக்ட் தான்,
ம் சரி, இப்போ சிசிடிவி கேமரா இருக்குது. யார் வீட்டில் அந்த சிசிடிவி கேமரா பதிவுகளை அமலாக்கத்துறையும் எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
அவர் வீட்டுக்கு போய் எத்தனை தடவை பணம் வாங்கிட்டு வந்தீங்க? பணம் வாங்கிட்டு வரலன்னு சொல்லுங்கள். அவர் பணத்தில் படம் எடுத்தேங்கிறதே நீங்கள் வெளிப்படையாக சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
விசாரணைக்கே போயிருக்காரு, விசாரணைக்கு போய் ஆஜராகிட்டு வந்திருக்காரு.
ம் சரி,
உங்கள் மாதிரி எந்த தப்புலாம் கூப்பிட்டுருக்கே மாட்டாங்களே.
விசாரணையில் என்ன சொன்னேன்னு கேட்டால் என்ன சொன்னீங்க? நான் ஒரு 10 நாள் கழித்து ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறேன், அவங்களே சொல்லுவாங்க.
ம்
ஒன்று அவங்களே சொல்லுவாங்க, இன்னொன்று நான் 10 நாள் கழிச்சு சொல்கிறேன்.
சொல்லுவாங்க. என்ன பார்த்து. ஆமாம்,
அப்போ என்ன அர்த்தம்? இதுலேயே நீங்கள் உலகமாக பையன்கிறது தெரியுதா?
இதில் சப்போர்ட்டுக்கு வந்து கருப்பழனி அப்படின்னு கூட்டின்னு வந்துட்டார். அவர் வேறு மைக்கை பிடிச்சி இரு இருங்க நான் பேசுகிறேன் நான் பேசுகிறேன்னு சொல்லி.
ஐயோ, அவர் திமுகவுடைய ஊதுகுழல், அவர் திமுகவுடைய பிரச்சாரகர், அதில் எந்த சந்தேகமுமே இல்லை. ஆனால் அவர் திடீர்னு வந்து திமுகவில் ஜாபர் சாதிக் இருந்ததுனால அவர் சப்போர்ட் பண்ணி,
சப்போர்ட் அமீருக்காக தான் வந்தார். நண்பனுக்காக நான் பேசுகிறேன் நான் பேசுகிறேன்னு இவருக்கு என்ன சம்மந்தம் இருக்குது இதில்?
நண்பனுக்காக பேசலாம், நண்பனை திருத்தணும், அவன் தான் நண்பன். எப்பா தப்பான வழியில் போகாத, பத்திரிகாரங்களை திட்டாத, பத்திரிகாரங்க தேவை எப்போ நமக்கு தேவை, சொல்லணுமா இல்லையா? இன்றைக்கி திமுக பிரச்சாரகராக தான் கருப்பழனி இப்போ இருக்காரே தவிர, சரி இந்த விழாவில் உங்கள் ஆதம்பாவா சினிமா விழாவில் சமுத்திரங்கனி கலந்து கொண்டாரா? இல்லை. சசிகுமார் கலந்து கொண்டாரா?
இல்லை,
இல்லை. உங்கள் நண்பர்கள் பூரா உண்மையான நண்பர்கள், ஏன் கலந்துக்கல?
தயாரிப்பாளருக்கு நஷ்டம் வந்தால் டேரக்டரே கிடையாது.
ஆமாம், ஞானவேல் ராஜாவை நீங்கள் ஆமாம், இப்போ திரும்ப திரும்ப நீங்கள் சூர்யா எனக்கு ஆதரவாக பேசலை, சிவகுமார் ஆதரவாக பேசலை என்ன திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்கீங்களே.
நடுத்தரைக்கு நிற்க வச்சிட்டீங்க. அப்போ
நீங்கள் நல்லவராக இருந்தால் நிச்சயமாக நடிகர் சிவகுமார் உங்களுக்கு ஆதரவு கொடுத்துருப்பார்.
அவர் தேடி வந்திருப்பார் ஃபஸ்ட்டு, அந்த மாதிரி ஆள் அவர்.
அவர் சீனியர் மேன், ரொம்ப ஜென்டில்மேன். நீங்கள் சிவகுமாரை போய் தப்பு தப்பாக பேசுகிறீங்களே, சினிமாக்காரன் எவனாவது ஏற்றுப்பானா? அமீர், உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள்.
உயிர் தமிழுக்கு அது எடுத்தது மொக்கப்படம். என்னென்னா ஷோ பிரேக்கு என்னென்னா சில காலையிலே தேட்டருங்களை பார்த்தீங்கன்னா 10 டிக்கெட் கூட வராமல் ஷோ பிரேக் ஆச்சு. கடைசியாக அது ஓகே, அது முடிஞ்சு போச்சு அந்த படம்.
இல்லை, அவ அந்த ப்ரொடியூசரே சொன்னார், அந்த படம் ப்ரெஷோவுக்கு வந்து ப்ரொமோஷனுக்கு வருவார் அமீர்னார். வரல. ஏன் அமீர் வரல? சரி, அதை விடுங்க. அதுக்கப்புறம் நான் இந்த படத்தை ரொம்ப கஷ்டப்பட்டு ரிலீஸ் பண்ணுறேன், என்கிட்ட பணமே இல்லை, என் சொந்த பணத்தை வச்சு ரிலீஸ் பண்ணுறேங்கிறீங்க. ஏன் உயிர் தமிழுக்கு படத்தயாரிப்பாளர் இயக்குனர் ஆதம்பாகாவுக்கு அமீர் உதவலை?
உதவலை.
ஒன்றை வச்சு படம் எடுத்திருக்காரு. இப்போது ஜாபர் சாதிக்குடைய பணம் உங்கள்கிட்ட இருக்குது, அவர் கொடுத்து உதவி பண்ணியிருக்கலாம்ல, ஏன் பண்ணலை?
ஹீரோ ஆக்குனா தயாரிப்பாளருக்கே உதவ மாட்டேன்றாரு, இவர் எங்கே மற்றவங்களுக்கு உதவ போகிறாரு?
உங்களை கதாநாயகனாக வச்சு படம் எடுத்த ஆதம்பாகாவுக்கு நீங்கள் உதவுனீங்களா? நீங்கள் போய் சிவகுமாரை திட்டுறீங்க. இது எந்த விதத்துலையா நியாயம்? இறைவனுக்கே அடுக்காதுங்க. சரி, இறைவன் மிகப்பெரியவன்கிற படத்துக்கு முதலீடு கடத்தல் பணமா? அல்லாஹ் அமீரை மன்னிப்பாயாக.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.